Parthiban sir, அவர் முன்னாடி பேசுறதுக்கே உதறது உடம்புலாம். I really missed him. அவர் வந்து இந்த படத்துக்கு ஒரு பாட்டு எழுதிருக்க வேண்டியது. நான் கோபி சார்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், என்ன பார்த்திபன் சார் ரொம்ப பிஸி, பயங்கர பிஸியாக இருந்தார் ப்ரீவியஸ் ப்ரொடக்ஷனில். பட் இன்னைக்கு நீங்கள் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி வந்திருக்கீங்க. Thank you so much sir. And see, Suhasini madam வந்து ரொம்ப வந்து ஹம்பிளாக பேசிட்டு போயிட்டாங்க. ஒரு ஒரு சீனையும் அவங்க அவங்க நடிச்சது அனுபவிச்சு அனுபவிச்சு பார்த்துருக்கேன். நான் ரசிகனாக தான் பார்த்துட்டு இருந்தேன் அவங்க பண்ணது. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் எல்லாரும் எல்லாரும் என்னென்ன எப்படி பண்ணாங்கன்றது அழகாக பேசிட்டாங்க. எனக்கு வந்து first let me start with thanking Prakash and Agni Entertainment for என் மேலே ஃபெய்த் வச்சு எனக்கு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு. Thank you Prakash sir for and Malini Prakash madam. And again இந்த ஆல் these artist, அவங்க வந்து நிறைய நிறைய பேர், எனக்கு எக்கச்சக்க கண்டென்ட் இருக்கு. இப்போ டைம் இல்லை, நான் பேசிட்டே இருக்க விட்டா என்ன. ஸோ எனக்கு அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், அந்த ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம்ல யாரோ இன்டர்வியூ எடுத்துட்டு போது, ஒருத்தொருத்தரும் 10 10 ஹாலிவுட் ஆர்டிஸ்டுக்கு சமம், அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, கூட நடித்த ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் சொன்னது. அவங்க ஒருத்தொருத்தரை பார்த்து அவங்க சொன்னது. ஒருத்தொருத்தரும் அவங்கெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிஹர்ஸ் பண்ணி இவங்க வருவாங்க, வந்துட்டு அப்படி ஒரு பார்வை பார்ப்பாங்க. அதுவும் ஏதோ வரலட்சுமி மேம், suhasini மேம்லாம் ஒரு பார்வை பார்த்து ஆ ரைட் போகலாம் அப்படின்வாங்க. நான் அப்படியே உட்காந்து ஓகே ஓகே போகலாம். அதே சமயத்தில் ஒரு சின்ன கரெக்ஷனை கூட நான் தான் சொன்ன கேட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வாட்டி சுத்தி ஹரியன் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க ஹாசினி மேடம் கிட்ட. அப்போ வந்து ஒரு டைலாக் வந்தது. உடனே ஹாசினி மேடம் வந்து இது ஆட்டோ பின்னாடியே எழுதலாமே அப்படின்னாங்க. உடனே வந்து ஹே நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு உடனே என்னை பார்த்தாங்க அவங்க. நான் சொல்ல இல்லை மேடம் இந்த இடத்துல செட் ஆகலன்னு. Director says no, I'm not going to do that அப்படின்ட்டாங்க. ஸோ அவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்க நினச்சா பண்ணிருக்கலாம். ஸோ ஆனால் அவங்க கேட்டு தான் பண்ணுவாங்க, இது ஓகேவா இது ஓகேவா. ஸோ எனக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லைங்க. இவங்க இத்தனை சீனியர் பீப்புளை ஹேண்டில் பண்ணுறது ஒரு பிரச்சனை இல்லை. I thank Aravind Krishna sir for DOP support, wonderful support அது. And of course Gopi sir and Raji ma'am. இந்த படம் இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணமே கோபி சார் தான். அது லோக்கலாக ஆர்டிஸ்ட் வச்சு அங்கே எடுக்க வேண்டிய ஒரு படமாக தான் இருந்தது. என்ன ஸ்டோரின்னு கேட்டார், யார் யார் நீங்கள் நினைக்கிறேன்னு கேட்டார். ஹாஃப் அன் ஹவரில் ஒருத்தர் ஒருத்தரையும் கனெக்ட் பண்ணார். அந்த இமீடியட்டாக அவங்க எல்லாருமே ஸ்கிரிப்ட் எடுத்தாங்க. இப்போ ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சேன், அவங்களுக்கு பிடிச்சது பண்ணாங்க. ஸோ அண்ட் எனக்கு கிடைச்ச டீம் முக்கியமான விஷயம் அது. Production design Nandini Muthyam, Anitha AD, and pre production கம்ப்ளீட்டாக ப்ரீ ப்ரொடக்ஷன் என்னோட பார்த்துக்கிட்ட பிரதீப் ஆண்டனி. அண்ட் எனக்கு அன்பிலீவபிள் சப்போர்ட் என்னுடைய இரண்டு தம்பிகள் Co director and associate Sudhar, our already ஒரு படம் பண்ணியிருக்காரு சார் வச்சு கூட. அண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு கே கிருஷ்ணா கே கோபால், அவர் கேகேன்னு கூப்பிடுவோம். அவர் வெப் சீரிஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அவர் எங்களோட அசோசியேட்டாக வந்து ஒர்க் பண்ணார். இவங்க ரெண்டு பேரும் அதாவது சொன்னாங்க இல்லையா, 23 நாளில் முடிச்சோன்னு. 23 நாள் முடிச்சதுக்கு காரணம் 16 ஹவர் ஒரு நாளைக்கு ஷூட் மட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர் உட்காருவோம் நாங்கள் மூணு பேரும். அதில் அவங்க காமிச்ச ஒரு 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 மெட்டிகுலஸ் எஃபர்ட், அதாவது ஒரு திருத்தமான ஆழமான ஒரு சினிமாவை எப்படி காதலிக்கிறதுன்னு அந்த ரெண்டு பசங்களை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அப்படி காதலிப்பாங்க. ஸோ எனக்கு இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ஸோ அவங்க வந்து நிறைய விஷயம் பேசும்போது எனக்கு I also learnt a lot. And of course வரு ஸ்ருதி ஹரிஹரன். ஸ்ருதி ஹரிஹரன்லாம் வந்து ரொம்ப நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒரு ஷாட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீன், வரலட்சுமி வந்து போட்டு கார்னர் பண்ணி போயிட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, அங்கே அமெரிக்கன் கோர்ட்ல வந்து ஜூரி சிஸ்டம் இருக்கும். அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க தீர்ப்பை. அவங்க பேசி முடிக்க நீ கொலை பண்ணியான்னு கேட்கும்போது அவங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. பார்க்குறேன், அந்த ஜூரியில் உட்காந்துருக்கு மூணு பேர் அழுதுட்டு இருக்காங்க, கண்ணில் தண்ணி. அந்த ஏன்னா நான் கிட்ட பேச, நீங்க அழக்கூடாது, நீங்க சப்போஸ் டு பி ஜூரினா இல்லை, ரொம்ப நல்லா பண்றாங்க, ரொம்ப எமோஷனலா இருக்கு எங்களால. ஸோ இவங்க எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நான் என்ன சொல்லுவீங்க, ஆனா இவங்க நாலு பேருமே இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர்ஸ். வித்யுலேகாவா நீங்க காமெடினா பார்த்துருப்பீங்க, கம்ப்ளீட்டா ஆப்போசிட் கேரக்டர். ஸோ இந்த படத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப, சப்போர்ட் ரொம்ப தேவை. Thanks first of all, நீங்களாம் இவ்வளோ பேர் வந்து இருந்தீங்க, எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, என்கிட்ட பேசுனீங்க. Thank you so much. And I thank my wife, my two kids, my family, Jayashree, Jayanthi and no Bala, Partha, எல்லாம் எங்கள் ஃபேமிலி பிரதர்ஸ் எல்லாரும். So thank you so much. And நீங்களாம் வந்திருந்தது ரொம்ப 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 thanks. And Sathish Surya sir, ரொம்ப பிஸியான எடிட்டர் நீங்கள். Thank you so much sir for working with me and supporting me. And நான் யாரையும் விட்டுருந்தேன்னா very sorry. I think I covered everybody. So I think with that I just stop. நான் யாரையும் விட்டுருந்தேன்னா வெரி சாரி. நம்ம சீக்கிரம் முடிக்கணும் தான். நான் மனமாற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you so much, thank you so much.
இங்கே வந்ததுக்கு ரொம்ப thanks. இது அக்னி என்டர்டெயின்மெண்ட்டோட ஃபர்ஸ்ட் இந்தியன் பேஸ்ட் சப்ஜெக்ட். அதாவது இங்கே நடக்கிற ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன். யூஎஸ்ல நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. Gopi sir சொன்ன மாதிரி I think biggest benefit இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சு கொடுத்தது.
ரொம்ப ஒரு வியப்பான சுச்சுவேஷன். Because நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ நல்ல ஆர்டிஸ்ட் வந்து பண்ணுவாங்கன்னு. அதுக்கு முழு thanks வந்து கோபிகிருஷ்ணன் சாருக்கு தான். அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் எல்லாருமே வந்தாங்க. பட் அங்கே வந்தப்போ வந்து நாங்கள் நிறைய கற்றுண்டோம் அவன்கிட்டேருந்து, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, எவ்வளோ குயிக்காக பண்ணுறாங்கன்னு. ஸோ அந்த 23 டேஸ்க்கான ஷூட்டுக்கான ரீசன் வந்து it's not just pre production, it's because all the artist வந்து ரெண்டு டேக்கு மேலே எடுக்கல ஒரு ஒரு இதுக்குமே. Okay, so it's just clean and everybody did their job so well. So நாங்கள் 23 டேஸ் குயிக்காக முடிச்சிட்டோம். ஆக்டராக கூட I learnt a lot. இது இந்தியாவில் வந்து என்னோட first project as an actor and I'm hoping to do more characters like this. But most importantly about this film, உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. கான்டென்ட் is கிங்னு சொல்லுவாங்க. நிஜமாவே கான்டென்ட் கிங்கான்றது நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறைய வரணும். இந்த மாதிரி ஆக்டர்ஸ் நிறையா கேரக்டர்ஸ் பண்ணணும்னா நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு I'm requesting your support for that. Last but not the least, without taking too much time, I want thank Yugi Sethu sir, Chitra Lakshmanan sir, Parthiban sir for presiding on this event and making their time to come out here. So I'll just make this very short and sweet and quick. Okay, thank you.
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள். இங்கு விருந்தினராக வந்திருக்கும் பார்த்திபன் அவர்களுக்கும் யூகி சேது அண்ட் சித்ரா லக்ஷ்மணன் சாருக்கு என்னுடைய நன்றிகள். இந்த படத்தோட சம்மந்தமே இல்லாமல் வந்திருக்கீங்க. யூகி சேது எப்போவுமே ரொம்ப ஜெனரஸ். என்னை பற்றி நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுப்பாரு. இவர் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா அந்த பாராட்டை ஏற்றுக்கிட்டு சந்தோஷப்படணுமா, இல்லை வீட்டுக்கு போய் கில்ட்டியாக ஃபீல் பண்ணி ஒன்றுமே பண்ணல என்னம்மா அப்படின்னு நம்மளை குத்திக்கணுமான்னு தெரில. அதுதான் அவரோட இன்டென்ஷன் நினைக்கிறேன். பட் அப்படிலாம் இருக்கணும். இருந்தால் தான் மற்றவங்களுக்குலாம் அடடா you are not being productive, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு தோணும். அதுவும் நடுவில் நிறைய பேரெல்லாம் எடுத்து விட்டாரு. எத்தனை பேருக்கு அந்த பேரெல்லாம் ஞாபகம் இருக்குதுல. ஜாக்ஸ் தாத்தியோட எக்ஸ்பிரஷன் அவங்க ஃபேஸில் பார்த்தேன் அப்படின்ட்டாரு. ஜாக்ஸ் தாத்தி அப்படிங்கிறவர் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஃப்ரான்ஸில் ரொம்ப பெரிய ஒரு கல்ட். சார்லி சாப்ளின் வந்து ஃப்ரான்ஸில் பிறந்திருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. அந்த பேரெல்லாம் சொல்லும்போது இன்னுமே உதறுது கை காலெல்லாம். எனிவே அண்டர் யூட்டிலைஸ்ட் அப்படின்லாம் சொன்னார். அடக்கமாக தான் இருக்கணும் எல்லாரும். ரொம்ப ஓவர் யூட்டிலைஸ் ஆயிட்டோன்னு வச்சுக்கோங்க, என்ன இவங்க எல்லா படத்துலையும் இருக்காங்க, இவங்க போராக இருக்குது அப்படின்றவாங்க. அதனால நாங்கள்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிச்சாதான் இந்த மாதிரி வேர்டிக்டான படத்தில் ஒரு 4 நாள் ஒர்க் பண்ணால் கூட கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி தோணும். So it's is an advantage for the film, me being underutilised. And Chitra Lakshmanan sir, thank you so much. அழகாக அனலைஸ் பண்ணீங்க. இந்த படத்துக்கு வந்து ப்ரெஷ் ஷோக்கு அவரை கூப்பிடணும்னு சொன்னது it's very good. Because நிறைய பேருக்கு வந்து ஒரு படத்தை எப்படி பார்க்கணுங்கிறதே மறந்து போச்சு. ஏன்னா ஒரு ஒரு ரீலாக 1 மினிட் ரீலாக பார்த்து ஒரு 3 மணி நேர படத்தை வந்து எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நுவான்சஸ்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது மறந்து போச்சு. இன்னுமே அந்த பிளாக்னஸையே பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த படத்துல இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு டார்க்காக ஒரு ஃப்ரேம் வந்தா அப்படின்னு. ஆனால் நம்ம ஐஃபோனில் பிளாக் ஓட டென்சிட்டி தானே பார்த்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் இப்போது.
ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு ஐயோ பிளாக்னஸ் இல்லையேன்றோம். ஸோ முக்கியமாக கருப்பு இருந்தால் தான் வெள்ளை உலகத்திலேயே. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூகி சேத்து மாதிரி, நம்ம சித்ரா லக்ஷ்மண் மாதிரி, very balanced and ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபிலிம் பர்சனாலிட்டிஸ் இருந்தால் தான் நம்ம சினிமாலேருந்து என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றது தெரியும். பார்த்திபன் அஃப்கோர்ஸ் என்ன பேச போறாரு தெரியல, I think உங்களுக்கே தெரியல. கோபிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கோபி ஒரு ஃப்ரெண்டு. கோபி எப்படின்னா, இப்போ நான் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்லேயும் கோபி இழுத்துருவேன். என்னோட தொண்டு நிறுவனமான நாம்ல வந்து அவர் ஒரு ட்ரஸ்டி. சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவரும் அந்த கமிட்டியில் இருப்பார். அப்புறம் கொல்லப்பொடி அவார்ட், நேஷ்னல் அவார்டு உண்டு, அதுலேயும் அவரை இழுத்துருவேன். ஸோ ஆனால் அவர் என்ன இழுத்தா நான் போக மாட்டேன். அதுதான் வந்து யூஸ்வல் ஒரு என்ஜிஓ பர்சனோட ஆட்டிடியூட். அது ஆம்வே டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் வருவோம், யாருக்கும் நம்ம போக மாட்டோம். அப்படி அப்படி வந்து ரொம்ப உறுதியாக இருந்த என்னை இழுத்தது வந்து இந்த படம், இந்த படத்தோட இந்த சப்ஜெக்ட். ஆடிஷன் பற்றி சொன்னார். எல்லாருக்கும் ஆடிஷன் பண்ணாங்க, suhasini க்கு ஆடிஷன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்களுக்கும் ஆர்டிஸ்டுக்கு ஒரு ஆடிஷன் ஒன்று இருக்கும். எப்படின்னா, என்னோட 20களில் வந்து நிறையா லக்ஷ்மி அவர்களோட ரீமேக் படங்களை நான் நடிச்சிருக்கேன். சிறை பார்த்துருப்பீங்களா நிறைய பேர், அதோட தெலுங்கு வெர்ஷனில் நான் தான் ஆக்ட் பண்ணேன். சம்சாரம் அது மின்சாரம், அதோட தெலுங்கு வெர்ஷனில் நான் தான் ஆக்ட் பண்ணேன். அப்புறம் கன்னடத்தில் அவங்க இப்பனி கரிகித்துன்னு ஒரு படம் பண்ணாங்க, ரொம்ப ஃபேமஸ், அதோட தெலுங்கு வெர்ஷன்லேயும் நான் தான் ஆக்ட் பண்ணுவேன். ஸோ அதனால ஒருத்தர் கதை சொல்ல வரும்போது ரீமேக்னு சொன்னால் யூஸ்வலி இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இது லக்ஷ்மி மேடம் பண்ணியிருக்காங்க தமிழ்லையோ இல்லை கன்னடாலேயோ அப்படின்னு, ஓ அப்படியா, அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு I used to get interested. Because ஒரு ஃபில்டர் அவங்களே பண்ணிட்டாங்க இல்லையா, அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அதனால நான் எனக்கு அந்த ஹோம்ஒர்க் இல்லை. அதே மாதிரி இந்த படத்துல வந்து கோபி வந்து சொன்னாரு, இந்த எலைசாங்கிற கேரக்டருக்கு நாங்கள் லக்ஷ்மி தான் கேட்டோம், அவங்க வந்து வேற வேலை இல்லை, 6 நாள் என்ன அமெரிக்காவை கூப்பிட்டு போய் என்னை கொலை பண்ணி திருப்பி அனுப்புறியா போ அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க அப்படின்னுட்டு. ஸோ அதனால அந்த எனக்கு அந்த ஸ்கிரிப்டோட ஆடிஷன் வந்து அவங்க ஏற்கனவே பண்ணிட்டாங்க. She'd already done it. So லக்ஷ்மிக்கு கொண்டு போகிற கேரக்டர் அப்படின்னா நிச்சயமா it would have been well written கேரக்டர்னு எனக்கு தெரியும். அதனால தான் லக்ஷ்மி மேடம் மேலே பாரத்தை போட்டுட்டு yes I will come to the US அப்படின்னு சொன்னேன். இப்போல்லாம் வந்து ஷூட்டிங்க்கு 12 பேர் இல்லாமல் யாரும் போக மாட்டாங்க. நான் ஒருத்தி மட்டும் போனேன். அது பெரிய அட்வான்டேஜ் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா 12 பேர் போனால் suhasini இன்ட்டு 12 க்ளோனு தொல்லை. அதனால suhasiniங்கிற ஒரு தொல்லையை மட்டும் இவங்க வந்து சகிச்சுக்க வேண்டியிருந்தது. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த ஷூட்டிங். எனக்கு எல்லா சீனுமே ஸ்ருதி ஹரிஹரனோட தான். வழக்கமாக ஹீரோயின்லாம் எப்படின்னா கேரவனில் இருப்பாங்க, ஜஸ்ட் ஷார்ட்டுக்கு வந்துட்டு டைலாக் பேசிட்டு போயிடுவாங்க, ப்ராம்ப்டிங் இருக்கும், அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க. சில சமயம் ரிஹர்ஸ் பண்ணுவாங்க. பட் ஸ்ருதி ஹரிஹரன் வந்து கீழே தரையில் உட்காந்து என்கிட்ட, மேம் நம்ம ரிஹர்ஸ் பண்ணலாமா ரிஹர்ஸ் பண்ணலாம்னு போட்டு அரிச்சு பிடுங்கி, அம்மா இது தமிழ்மா, எனக்கு ஒன்றும் ரிஹர்சல் தேவையில்லை, டேக்கு போயிடுறேன். நான் இல்லை இல்லை எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு பிளேல ஆக்ட் பண்ணுற மாதிரி டைலாக் எல்லாம் படித்து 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 எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ சங்கருக்கு வந்து கிருஷ்ணசங்கருக்கு நாங்கள் வந்து ஒரு பிரச்சனையே கொடுக்கல. ஏன்னா ஷாட் ரெடினா நாங்கள் ஏற்கனவே ரெடியாக இருப்போம். So it was a unique experience. சின்ன ரோல் தான் என்னோடது. ஸோ அதனால என்னோட வேலை வந்து சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறது தான். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபேமிலி பீப்புள் தான். சினிமா ஷூட்டிங் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது உங்கள் பொண்ணோட கல்யாணம் அப்போ என்ன கலாட்டா நடக்குமோ அதெல்லாம் ஷூட்டிங்கோட ஒரு ஒரு நாள் நடக்கும். சும்மா விளையாட்டுக்கு சொல்ல, எங்கள் வீட்டிலலாம் கல்யாணம்னா எல்லாரும் பயப்படுவாங்க, நான் மட்டும் ஜாலியாக இருப்பேன். ஏன்னா நாங்கள் எங்களுக்கு தினம் கல்யாணம் தான் சினிமாவில். உங்கள் கல்யாணத்துக்கு 2000 பேர் தான் வருவாங்க, எங்கள் கல்யாணத்துக்கு 5000 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு கல்யாணத்தோட கலாட்டா எல்லாமே ஷூட்டிங்ல இருக்கும். அதை சின்ன யூனிட் எடுத்துட்டு போயிட்டு ரொம்ப பிரமாதமா சமாளிச்ச கோபிக்கும் ராஜிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்னென்னமோ பிரச்சனை எல்லாம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த வேனோட டிரைவர் வந்து previous day we taken him to an Indian restaurant. அங்கே சாப்பிட்டுட்டு சாவி அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல வச்சுட்டு இவர் வந்து வீட்டில் வந்து தூங்கிட்டாரு ரூம்ல வந்து. காலையில நாங்கெல்லாம் வந்திருக்கோம், ஃபேன் இருக்கு, சாவி இல்லை. டைரக்டர் போய் அந்த ரெஸ்டாரண்ட்டை திறந்து அந்த சாவியை எடுத்துட்டு வந்து அதை அந்த வேன் திறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு லைட் வந்தது. இந்த மாதிரி நம்ம கண்ணுல தெரியாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்புறம் நாங்கெல்லாம் பூமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே என்னை பார்த்த உடனே நான் ஸ்கூல்ல படிக்கும்போது நீங்க வந்து ஒரு 30-40 வயசு இருக்கும் அந்த படத்தை பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனா அந்த வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கறது அமெரிக்கால ஷூட்டிங்ல தான் நான் பார்த்தேன். ஏன்னா நான் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம music director Aditya Rao, his parents வந்து ஒரு நாளைக்கு சாப்பாடு பண்ணி எங்க எல்லாருக்கும் லஞ்ச் கொண்டு வந்தாங்க. எதுக்காக கொண்டு வந்தாங்க? அந்த யூனிட்ல இருக்கிற எல்லாரையும் பிடிக்கும்னா இருக்கலாம், suhasini படத்தை எங்கேயோ பார்த்துருக்காங்க அவங்களோட சின்ன வயசுல. அதனால அந்த சாப்பாட்டுல இன்னும் கொஞ்சம் நெய், இன்னும் கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டாங்க. அப்பதான் என்னோட வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது. Wonderful it was. And great choice of Aravind Krishna as a cinematographer, because எல்லாரும் நியூ கமர்ஸாக இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு வார்டன் மாதிரி ஒருத்தர் எல்லாரையும் லகான் வச்சு கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சினிமா தெரிஞ்சு at the same time physically ஆக்டிவா இருக்கிற ஒரு சினிமாட்டோகிராஃபரை சூஸ் பண்ணது வந்து I think it was really like a trump card. ஆனால் அவர் வந்து இந்த அமெரிக்கன் யங் யூனிட்டோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அந்த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் that generation வந்து ரொம்ப ரொம்ப தமாஷா இருந்தது. இந்தியாவில் இருக்கிற நம்ம எல்லாருமே என்னதான் இருந்தாலும் தொழில்னு அப்படின்னு வந்துட்டு அந்த ஒரு பக்தின்னு இருக்கும். அந்த தொழில் பக்தி அங்கெல்லாம் யாருக்கும் கிடையாது. வந்தோமா வேலையை பார்த்தோமா போயிட்டே இருப்போமா. முக்கியமான டெத் சீட்ல நாங்க கஷ்டப்பட்டு டைலாக் பேசிட்டு இருக்கும்போது ஒரு அமெரிக்கன் இன்னொரு அமெரிக்கன்ட்ட did you go for that weekend trekking to the mountain அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற விஷயத்தை ஏதோ பேசிட்டு இருக்காங்க. என்னய்யா இது, நாங்க வந்து தொழிலே தெய்வம்னு இருக்கோம், நடுவுல நீ ஹாலிடேக்கு போனப்ப வீக்கெண்ட் போனதெல்லாம் பத்தி பேசிருக்கீங்க. பட் எல்லாம் பொறுமையா இருந்து ஒரு நாளைக்கு சிங்கம் சிதறி வெடிச்சுது. நம்ம சினிமாட்டோகிராஃபர் சைலன்ஸ்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, அப்படியே குவைட் ஆகி கொஞ்ச நேரம் வேலை பார்க்காம இருந்துட்டாங்க. சைலன்ஸ்னது வாயத்தான் மூட சொன்னோம், வேலையை மூட சொல்லுங்க அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் போய் டைரக்டரும் கோபியும் போய் அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு வந்தது. ஸோ அதனால வெளிநாட்டில் ஷூட் பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியாக கிடையாது. ரொம்ப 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 கஷ்டம். எங்களெல்லாம் கொஞ்சம் வந்து பிக்கப் பண்ணணும், ட்ராப் பண்ணணும். இந்த வீட்டில் ஒரு ஷூட்டிங் நடக்கும், அவங்க they should allow for the shooting எல்லாம். இதெல்லாம் மீறி 23 டேஸ்ல இந்த படத்தை முடிச்சது வந்து I think it's amazing. So இந்த படத்தை நீங்கள் எப்படி ஆடியன்ஸாக பார்த்து சந்தோஷப்பட போறீங்களோ அதே மாதிரி இந்த ஷூட்டிங்கை நான் வந்து ஒரு ஸ்பெக்டேட்டராக பார்த்தேன். நான் இருந்த ஒரு 6 நாள். Amazing job that they did. And Prakash, congratulations for pulling it off. Because ஒரு ப்ரொடியூசரே ஒரு ஆக்டராக இருக்கும்போது நமக்கு வேற ஏதோ தோணும், ஆஹா இவர் வந்து தன்னுடைய திறமையை காட்டுறதுக்காக படம் எடுத்துருக்காரு. கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் 10 நாள் அவர் நான் பார்த்த ஷூட்டிங் வரைக்கும் அவருக்கு ஆக்ட் பண்றதுக்கு கேமரா முன்னாடி போறதுக்கு சான்ஸே இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன்ல 6வது அசிஸ்டன்ட் மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருந்தாரு. எல்லா வேலையும் அவரே பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம ஊர்ல எல்லாம் ப்ரொடியூசர் தான் சேர் போட்டு ஜாலியா உட்காந்து எல்லாரையும் விரட்டலாம். அங்க அப்படி இல்லை, அவரை தான் எல்லாரும் விரட்டிட்டு இருந்தாங்க. அண்ட் வரலட்சுமி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்ன பிரமாதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அவர் சொன்ன மாதிரி, யுகி சேத்து சொன்ன மாதிரி அந்த அமெரிக்கன் ஆக்சென்ட்டே கிட்ட வராம ஒரு இந்தியன் லாயர் வந்து ஃபுல்லாவே அவங்க பாஷையில பேசும்போது அந்த ஜார்கன்ஸ், அந்த பர்டிகுலர் வொக்காபுலரி, அந்த வார்த்தைகள் எல்லாம் உபயோகப்படுத்தும் போது எந்த பிசுறுமே இல்லாம ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணீங்க. எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஆர்டிஸ்டுக்கு தான் தெரியும். ஒரு ரூம் ஃபுல் ஆஃப் ஆர்டிஸ்டை வச்சுக்கிட்டாலும் ஒரு 3 கேமரா இருக்கும்போது எழுந்து நின்று குரலே வர்றதே பயப்படும். பார்த்திபனுக்கு தெரியும், அது யூகி சேத்துக்கு தெரியும், பிரகாஷ்க்கு தெரியும். வெளியில வராத அத்தனை பேரை பார்க்கும்போது. பட் அதெல்லாம் மனசுல வாங்கிக்காம பர்ஃபார்மன்ஸ், நான் ஒரு ஆர்டிஸ்ட், எனக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் இதுல தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அதை மீறி வர்றது, என்னதான் இருந்தாலும் ஹியூமன் பீயிங்ஸ், நமக்கு இருக்கிற அந்த சின்ன சின்ன பயங்களெல்லாம் எதிர்த்து பண்றதுங்கிறது வந்து அமேசிங். ஸோ டைரக்டர் கிருஷ்ணா, நீங்களும் ரொம்ப அழகா பண்ணீங்க. 23 நாள்ல படத்தை முடிக்கிறதுங்கிறது you have to be a genius to do 23 நாள், சான்ஸே இல்லை. I mean to plan and everything. So congratulations. And you won't believe it, இந்த காஸ்டியூம்க்கு வந்தவங்க Anitha, who's our Kenny's sister, amazing. Raji, எல்லாரும் சேர்ந்து ஒரு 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 கூட்டு முயற்சியாக தான் இது பண்ணாங்க. அதில் அகெயின் I'm saying எல்சாங்கிற வண்டர்ஃபுல் கேரக்டர் வெளியில இருந்து தான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த கோர்ட் ரூம் ட்ராமாவெல்லாம் எல்சா வந்து ஹெவன்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நானும் இந்த படத்தை சைட்ல இருந்து பார்த்தேன் ஷூட்டிங்ல. இப்போ ஆடியன்ஸ் நீங்க எல்லாம் பார்க்கும்போது உங்க கூட உட்காந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. I'm wishing the team the very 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 best that it richly deserves. Thank you.